Sheela வந்து ரொம்ப ஏங்கிட்டு இருக்குது. குழந்தைய தடவி தடவி பார்க்குது. எல்லா பெட்டுக்கும் குழந்தை வந்துச்சு, என்ற குழந்தை மாத்திரம் ஏன் வரல?
சமாதானமா இருந்ததா இல்ல அழுதுகிட்டு இருந்ததா?
இல்லை இல்லை, அழுதுகிட்டே தான் இருந்துச்சு. குழந்தை வந்து இங்கு பெட்டில் தான் இருக்கணுமா? நான் குழந்தை முகத்தை பார்க்க முடியல.
எல்லாருக்கும் இருக்கிற பாசம் அவங்களுக்கு இருக்குது. என்ன எல்லாரும் மாதிரி அந்த பாசத்தை பக்கத்துல போய் இருந்து காட்ட முடியல, அவ்வளவுதான்.
வணக்கம் செல்ல குட்டிகளா, நாங்கள் மேரிமா பேசுகிறேன். ஷீலாவை 2 நாளாக நான் போய் ஹாஸ்பிட்டலில் தான் இருந்தேன், இருந்து பார்த்துக்கிட்டேன். ஆனாலும் நான் குழந்தை முகத்தை பார்க்க முடியல. 2 நாளாக இருந்தேன். தம்பி தான் இங்கே வந்து ஆடு கோழியெல்லாம் பார்த்துக்குச்சு. ஷீலா கிட்ட இருந்து தாய்ப்பால் எடுத்து தான் நான் குழந்தைக்கு கொண்டு போய் அவங்ககிட்ட கொடுத்து அவங்க கொடுத்துட்டு இருந்தாங்க. குழந்தை வந்து இங்கு பெட்டில் தான் இருக்கணுமாமா. அந்த மாதிரி ஷீலா குழந்தை மட்டும் இல்லை, நிறைய குழந்தை இங்கு பெட்டில் தான் வச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் 4 மணிக்கு காலையில் போனால் குழந்தைய துடைக்க சொல்லுவாங்க. ஷீலா குழந்தை பிறந்தாப்புல பிடிச்சி அந்த அம்மா தான் தொடச்சிட்டு இருந்தாங்க. அதனால என்னை துடைக்கவே இல்லை. ஒரே கைப்பட இருக்கட்டும்னு சொல்லி அந்த அம்மாவை இன்னவா தொடச்சிட்டு தான் இருந்தாங்க. பரவாயில்ல, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இருந்தாலும் நானும் இந்த 2 நாளுக்குள்ளே குழந்தைய அனுப்பிடுவேன், பெட்டு கொண்டு வந்துடுவோம், அப்போ பாருங்கன்னு சொன்னாங்க.
சரி மேரிமா, நீங்க வந்து இருந்தது இருந்தீங்க, நீங்க ஒரு நாள் இருந்ததுன்னா குழந்தை முகத்தை பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல நீங்க.
பார்த்துருக்கலாம் தான். ஆடு மேய்க்கிற இடத்துல இருந்து தம்பி ரொம்ப கஷ்டப்படுது, வெயிலில் ஆடெல்லாம் நிற்க மாட்டேங்குது சொன்னாங்க. அதனால தான் நான் வந்துட்டேன்.
இல்ல மேரிமா, நானே கூட இருந்து பார்த்துட்டு இருப்பேன்.
ஆ
இருந்தாலும் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, பெத்த தாய் பாக்குற மாதிரி வராது, என்னதான் ஹஸ்பண்ட் கூட இருந்து பார்த்தாலும் பெத்த தாய் பாக்குற மாதிரி வராது, நீங்க அந்த அம்மாவை அனுப்பிட்டு நீங்க கூட ஆடை பாத்துக்கங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க.
ஆ ஆ இந்த ஆடு வந்து தம்பிக்கிட்ட நிற்க மாட்டேங்குது.
அதனாலதான் சரின்னு நான் உங்களை அனுப்பி விட்டேன்.
எனக்கு நான் மேய்க்கிறது என்ற சவுண்டு வேறு, இந்த சவுண்டு வேறு. எங்கள் ஆடு ரொம்ப பொல்லாத ஆடு. இல்லை வந்து ரொம்ப ஏங்கிட்டு இருக்குது. குழந்தைய தடவி தடவி பார்க்குது. எல்லா பெட்டுக்கும் குழந்தை வந்துச்சு, என்ற குழந்தை மாத்திரம் ஏன் வரலன்னு சொல்லிச்சு. நான் போய் நர்ஸுக்கிட்ட கேட்டு ஒரு 2 நாள் போகிறங்கம்மா, இங்குப்பட்டியிலேருந்து நாங்கள் கொண்டு வந்துடுவோம், அப்போ நீங்கள் குழந்தைய பார்த்துக்கலாம், அவசரப்படாதீங்கட்டாங்க. அது ஒரு வகையில் நல்லா தான். நாங்கள் அவசரப்பட்டு ஷீலா கிட்ட கொடுத்து மறுபடியும் குழந்தைக்கு ஏதோ என்ன ஆயிருமோ ஏதோ பயந்துட்டு இருக்கிறதோட 2 பெட்டு 2 நாள் இருக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாதுன்னு சார் ஷீலாவுக்கு சமாதானம் பண்ணிட்டு இருக்கிறேன்.
சரி மேரிமா, நீங்க இங்க வந்துட்டீங்களா? அந்த அம்மா அங்க இருக்காங்களா?
அந்த அம்மா இருக்கிறாங்க. நீங்கள் மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் குளிச்சுட்டு போனால் கூட போதும்.
சரி சரி சரி.
இப்போ அந்த அம்மா பார்த்துக்கறாங்க இப்போல்லாம்.
ஷீலா வந்து குழந்தை பிறந்து மயக்கத்துல இருந்து தெளிஞ்ச உடனேயே வந்து குழந்தைய எங்க, குழந்தைய பார்க்கணும் அப்படின்னு தான் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்துச்சு. நான் ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகும்போதே நான் உள்ள போய் சொல்லிட்டேன் குழந்தை ஷீலா கிட்ட, ஷீலா இங்க பாரு, நீ மயக்கம் தெளிஞ்ச உடனே குழந்தை எங்கன்னு சொல்லி தேடாத, ஏன்னா அவங்க முன்னாடியே சொல்லியிருக்காங்க, இது வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே குழந்தை பிறந்திருக்கு, அதனால நாங்கள் இன்குபேட்டர்ல வச்சாலும் வைப்போம், வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதனால நீ பிறந்த உடனேயே குழந்தை எங்க எதுன்னு தேடிட்டு அழுதுட்டு இருக்காத, உனக்கு பக்கத்துல குழந்தை இல்லைன்னா இன்குபேட்டர்ல இருக்கும், 2 நாள்ல கொண்டு தந்துருவாங்க, 2-3 நாள்ல கொண்டு தந்துருவாங்க, அதனால நீ எந்திரிச்ச உடனேயே அழாதா அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன்.
ஆ ஆ ஆ
சரி, அதுக்கு அடுத்து சமாதானமா இருந்ததா இல்ல அழுதுகிட்டு இருந்ததா?
இல்லை இல்லை, அழுதுகிட்டே தான் இருந்துச்சு. என்ற குழந்தை இப்படி இப்படி தடவுது, இது இருக்குமில்ல சொல்லு பார்க்கலாம். ஆ, நான் எந்த தாய் விடும். அப்போ அவள் ஒரு குழந்தைக்கு தாய், அவளே ஒரு குழந்தை, அவளுக்கு ஒரு குழந்தைக்கு ஒரு தாய். நல்லா இருக்குதுன்னு சொன்னேன். நீ பார்த்தியான்னு என்ன கேட்குறா? என்னையும் பார்க்க விடல. இருந்தாலும் பக்கத்தில் இந்த அம்மா தான் போய் போய் பால் கொண்டு போய் கொடுத்து கொடுத்து பார்த்துட்டு வர்றாங்க.
ஆமா, அந்த அம்மாவுக்கு தான் வந்து குழந்தைய தொடச்சி எடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி முதல் நாள் சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதனால வந்து குழந்தை இன்குபேட்டர்ல இருக்கிற வரைக்குமே அந்த அம்மா தான் போய் காலையில 4 மணிக்கு தொடச்சிட்டு வரணும்.
ம்
இப்ப இன்னைக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு தொடக்க தெரியாது, உங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் ஒரு ஆளு.
ஆமாம், அது சொல்லிக் கொடுக்கணும். ஏறி இறங்குறதுக்காட்டி எனக்கு கண்ணாமொழியெல்லாம் திரும்பி போகுது. அது லிஃப்ட்டில் போகிறதாம்மா. படியில் போனாலும் ஒரு 4 படி ஏறுவா உட்காந்துக்குவேன். எனக்கு அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் அந்த அம்மாவே பார்த்துக்கிட்டாங்க. நீங்கள் போங்கம்மா, நான் பார்த்துக்கிறேன்னு. அந்த அம்மா நல்லா இருக்கட்டும். இருந்தாலும் கூட இந்த மாதிரி சமயத்தில் ஹெல்ப் பண்ணதுக்கு அந்த அம்மாவை நான் கையெடுத்து நான் கும்பிட்றேன்.
2 நாள் கூட வந்து போய் பார்த்துட்டாங்க, அவ்வளவுதான் முடியும். அதனால அந்த ஆடு கோழியை 2 நாள் நான் அந்த ஆடு கோழியை மெயின்டைன் பண்ணும்போது தான் எனக்கு தெரிஞ்சது அந்த ஆடு கோழி பார்த்துக்கிறது எவ்வளோ கஷ்டம் அப்படின்னு. அப்போ அவ்வளோ கஷ்டப்பட்டு வெயிலில் 2 நாள் இருந்ததுக்கே எனக்கு அப்படியே தலையெல்லாம் சூடாயிருச்சு. அவங்க டெய்லியுமே வெயில ஓட்டிட்டு போயிட்டு ஓட்டிட்டு வந்து அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஆடு கோழி எல்லாம் பார்த்துக்கிறதுக்கு. அது எல்லாம் எதுக்காக அப்படின்னு கேட்டால் நான் பிறந்த அந்த குழந்தைக்காக தான். எல்லாத்தையும் விற்று நான் என்ன பண்ண போறேன், எனக்கு என்ன மாளிகையை கட்டிக்க போறேன்?
ஆமாம். அது என்கிட்ட கையில் காசு இல்லை, ஒரு 5 காசு இல்லை சாமி. கண்ணாடி வாங்குறது கூட என்கிட்ட இல்லை. அதனால குழந்தைக்கு மெடிக்கல் வச்சுக்கிறேன்.
குழந்தைக்கு ஏதாவது என் பேர்ல குழந்தைக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னா கூட அதை தான் விற்று வாங்கி கொடுக்கணாங்க.
ஆ
கூட வந்து 2 நாள் பார்த்துட்டாங்க. அதனால அவங்கள யாரும் திட்டாதீங்க. எல்லாருக்கும் இருக்கிற பாசம் அவங்களுக்கு இருக்குது. என்ன எல்லாரும் மாதிரி அந்த பாசத்தை பக்கத்துல போய் இருந்து காட்ட முடியல, அவ்வளவுதான். இப்ப என்னதான் அந்த அம்மா அங்க இருந்தாலும் நான் வெளியே இருந்து அந்த அம்மாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கறது எல்லாம் பண்ணதுக்காக நான் போகணும்.
ஆ ஆமாம் ஆமாம்
குழந்தை பிறந்து ஒரு முதல் 2 நாள் பாக்குறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஆமாம்.
தாயை கூட இருந்து பாத்துக்கிறது தான் கஷ்டம். நீங்க போய் இருந்து பாத்துட்டீங்க, ஒன்றும் கவலை இல்லை. அந்த அம்மா பாத்துக்குவாங்க, நானும் பாத்துக்குவேன். நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க போய் ஆட பாருங்க.